ரொம்ப நாளாக தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து போன ஒரு நடிகை, அவங்களோட காதல் திருமணம் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி நடந்திருக்கு. நம்ம சமந்தா வந்து பாலிவுட் இயக்குனர் ராஜ் நிதிமோரை இன்றைக்கி திருமணம் பண்ணியிருக்காங்க. எந்த அறிவிப்புமே இல்லை. அவங்க காதலிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு காசிப் வந்துகிட்டே இருந்ததே தவிர அவங்க ரெண்டு பேருமே எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு பதிவிலையுமே அவங்களோட என்கேஜ்மெண்ட்டையோ இல்லை காதலிக்கிறதையோ கல்யாணத்தை பற்றியோ பேசவே இல்லை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக சமந்தா பானக்காத்தாடி அப்படிங்கிற படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் ஹீரோயினை அறிமுகமானாங்க. அவங்க வந்து சென்னை பல்லாவரத்தில் தான் அவங்க பாட்டி வீட்டில் வளர்ந்தாங்க. நம்ம தமிழ் பொண்ணு தான். ஸோ தமிழ் சினிமாவில் ஒரு தமிழ் நடிகை வந்ததுங்கிறது ரொம்ப ஒரு வரவேற்புக்கு தக்க விஷயமாக தொடர்ந்து நிறைய படங்கள் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சுது. குறிப்பாக அவங்க நடித்த விஜயோட சேர்ந்து நடித்த அந்த 3 படங்களும் அவ்வளோ சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அது மெர்சலாக இருக்கட்டும், அந்த பக்கம் தெரியாகட்டும், அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருந்தது. எல்லாரோடையும் சேர்ந்து நடிக்கிற ஒரு நல்ல நடிகையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நடிகர் நாகார்ஜுனாவுடைய மகனும் நடிகருமான நாக சைத்தன்யாவை காதலிச்சு கடந்த 2017ஆம் ஆண்டு அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய திருமணம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு 4 வருஷ காலம் அந்த காதல் திருமணம் வந்து திடீர்னு ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு 2021ஆம் ஆண்டு அவங்க ரெண்டு பேரும் பிரிந்தாங்க. ஸோ பிரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்கவுங்க ரூட்டில் தனித்தனியாக பிரிய ஆரம்பித்தாங்க. இவங்க வந்து ஹைதராபாத்லேருந்து சென்னைக்கு வந்து செட்டில் ஆகும்னு பார்த்தா நேராக மும்பைக்கு போனாங்க. சமந்தா பாலிவுட்டில் ட்ரை பண்ணி பாலிவுட் படங்களில் நடிக்க ஆரம்பித்தாங்க. பாலிவுட் வெப்சீரிஸில் நடிக்க ஆரம்பித்தாங்க. தன்னுடைய கான்டாக்டை வந்து பாலிவுட்டில் ரொம்ப பெருசாக பதிய வச்சாங்க. அதே போல் பாம்பேயில் வீடு வாங்கி அங்கேயே செட்டில் ஆனாங்க. ஸோ தமிழ் படங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிது. ஒரு ஸ்டேஜில் சமந்தாவை இங்கே பார்த்தே ரொம்ப நாட்கள் ஆச்சு. இருந்தாலும் வெப்சீரிஸ் மூலியமாகவும் மற்ற ஒரு பேன் இண்டியா படங்கள் மூலியமாகவும் அப்பப்போ தலையை காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் வந்து டைவர்ஸான நாக சைத்தன்யா வந்து நடிகை சோபிதா துலிபாலா அப்படிங்கிற ஒரு தெலுங்கு நடிகையை காதலித்து கடந்த ஆண்டு ரெண்டாவது அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டார் நாக சைத்தன்யா. இது குறித்து எந்த கருத்துமே தெரிவிக்கல சமந்தா. ஆனாலும் சமந்தா வந்து 2-3 பேரோட கொஞ்சம் நெருக்கமாக பாலிவுட்டில் பழகிட்டு இருந்தாங்க. அப்பப்போ அந்த படங்கள் வந்துட்டு இருந்தது. கடந்த ஒரு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா பிரபல பாலிவுட் இயக்குனரும் தயாரிப்பாளருமான ராஜ் நிதிமோரை காதலிக்கிறதாகவும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கடி வெளியில் அவுட்டிங் போகிறதாகவும் நிறைய படங்கள்லாம் வந்தது, சோஷியல் மீடியாவில் வந்தது. இந்த புகைப்படங்களை சமந்தாவே தன்னுடைய சோஷியல் மீடியாவில் வெளியிட்டிருந்தாங்க. இது ஒரு கட்டத்தில் காதலை போய் தான் முடியும்னு சொல்லி நிறைய பாலிவுட்டில் வந்து நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. கிசு கிசுகளாக வர ஆரம்பிச்சது. இருந்தாலும் அவங்க எந்த ஒரு இடத்துலையுமே அதை கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இது இப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ எப்படா இது கல்யாணம் காதல்னு வரும் அப்படின்னு பார்த்தா திடீர்னு நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு லிங்க பைரவின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்திருக்கு. ரொம்ப கிராண்டாக ரெண்டு பேரோட நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே கலந்து கொண்ட வகையில் இந்த கல்யாணம் நடந்திருக்கு. இந்த கல்யாணத்தில் வந்து ஈஷா யோகா மையத்தினுடைய தலைவரும் ஜக்கி வாசுதேவராவ் அவரும் கலந்துட்டு இருக்காரு. ஸோ கடந்த பல ஆண்டுகளாகவே அவங்க வந்து சமந்தா மன அமைதிக்காகவும், அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருக்கிற அந்த மெடிக்கலாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, மைஸ்டீரியாங்கிற ஒரு வியாதி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வந்தாங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக படத்துங்களே நடிக்காமல் அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரெடி ஆகி வந்தாங்க. அதனால் அந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வந்து அடிக்கடி வந்து ஈஷா யோகா மையத்துக்கு போய் அங்கே இருக்கிற குருஜி ஜக்கி வாசுதேவரை சந்தித்து அவங்கள்ட்ட இருக்கிற நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டாங்க, யோகா பண்ணாங்க. அதன் மூலமாக ஒரு தெளிவு ஏற்பட்டது சமந்தாவுக்கு. அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் நடந்ததுனால தான் அந்த இடத்துல வச்சு தங்களோட கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி கோயம்புத்தூர் ஈஷா யோகா மையத்தில் சமந்தா டைரக்டர் ராஜ் நிதிமோரோட திருமணம் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்டிங் வந்தது அப்படின்னா, ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து இதே டைரக்டர் ராஜ் நிதிமோர் தயாரித்து இயக்கிய ஒரு பிரபல பாலிவுட் வெப்சீரிஸ் ஒன்று எடுத்தாங்க. அந்த வெப்சீரிஸில் தான் ரெண்டு பேரும் பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கம் வந்து நட்பாக இருந்துச்சு. நட்பு காதலாகி இன்றைக்கி கல்யாணத்தில் முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு கப்புள் பிரிஞ்சு இன்னைக்கு அவங்க ஒரு ஜோடியாகவும் இவங்க ஒரு ஜோடியாகவும் மாறியிருக்காங்க. நாக சைத்தன்யா வந்து எப்படி வந்து சோபிதா துலிபாலாவை கல்யாணம் பண்ணிட்டாங்களோ அதே போல் இன்றைக்கி சமந்தாவும் டைரக்டர் ராஜ் நிதிமோரை கல்யாணம் பண்ணி ஒரு வாழ்க்கை துணையாக மாறியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.